காட்டு பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வாழ்ந்து வராங்க. அண்ணனுக்கு தம்பி மேலே பாசம் கம்மி, ஆனால் தம்பி அண்ணன் மேலே பாசமாக இருப்பான். தினமும் காலையில் சூரியன் உதிச்சதும் அண்ணன் காட்டுக்குள்ளே போய் விறகு வெட்டி அதை சந்தையில் போய் விற்பான். காட்டுக்குள்ளே போகும்போது போகிற வழியில் இருக்கிற எல்லா மரத்தோட கொப்பையும் உடைக்கிறது அவனோட பழக்கம். அப்படி ஒரு நாள் நடந்து போகும்போது ஒரு அதிசய மரம் அவன்கிட்ட பேசுது. அண்ணா அண்ணா, என் கொப்பை உடைக்காத ப்ளீஸ், நீ என் கொப்பை உடைக்கலைன்னா நான் உனக்கு தினமும் தங்க ஆப்பிள் தரேன்னு சொல்லுச்சு. தினமும் அவனுக்கு தங்க ஆப்பிளை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அவனுக்கு ஆப்பிளோட எண்ணிக்கையில் திருப்தி இல்லை. ஒரு நாள் அந்த மரத்துக்கிட்ட போய், நீ கொடுக்குற ஆப்பிள் எனக்கு பத்தலை, அதனால் இன்னைக்கு நீ நிறையா கொடுக்கலன்னா உன்னை முழுசாக வெட்டிடுவேன்னு சொன்னான். இதை கேட்ட மரம் கோவப்பட்டு ஆப்பிள் மலைக்கு பதிலாக முள்ளை அவன் மேலே மலையாக பொழிஞ்சிருச்சு. வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மான்னு கத்திட்டு கீழே விழுகிறான். சூரியன் மறையிற நேரமாச்சு. அண்ணனை இன்னும் காணோன்னு தம்பி காட்டுக்குள்ளே தேடி வர்றான். முள் குத்தி கீழே கிடக்கிற அண்ணனை பார்த்து வருத்தப்படுறான். அண்ணனுக்கு வலிக்காமல் முள்ளெல்லாம் எடுக்க ரொம்ப முயற்சி பண்ணுறான். அப்போதான் தம்பியோட அன்பு அண்ணனுக்கு புரியுது. தம்பிக்கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்குறான். அண்ணனோட மனசு மாறியதை பார்த்த மரம் சந்தோஷத்தில் அவங்க ரெண்டு பேருக்கு தேவையான தங்க ஆப்பிள மழையாக பொழிஞ்சுது. அன்புக்கு பரிசு எப்பவுமே உண்டுங்க. ஒரு விவசாயியும் பிரெட் வியாபாரியும் நண்பர்களாக இருக்காங்க. தினமும் 1 கிலோ நெய்யை அந்த விவசாயி பிரெட் வியாபாரி கிட்ட கொடுப்பாரு. அதுக்கு பதிலாக இவர் விவசாயிக்கு 1 கிலோ எடைக்கு பிரெட் பீசஸை தருவார். ஒரு நாள் இந்த பிரெட் வியாபாரி பிரெட் செய்கிறதுக்காக விவசாயி கொடுத்த நெய்யை அளந்து பார்க்குறாரு. அந்த நெய்யோட அளவு 1 கிலோ விட கம்மியாக இருக்குது. அடடா, நம்ம இத்தனை நாள் இந்த மனுஷங்கிட்ட ஏமாந்துட்டோமேங்கிற கோவத்தில் அந்த விவசாயியை ஒரு நீதிபதி முன்னாடி போய் நிப்பாட்டுறாரு இந்த பிரெட் வியாபாரி. நீதிபதி விவசாயி கிட்ட, ஐயா நீங்கள் நெய்யை அளக்க மிஷின் வச்சிருக்கீங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி கிட்ட இருந்து இல்லைன்னு பதில் வருது. நீதிபதிக்கு ஒன்றுமே புரியல. பின்ன எப்படி இதை 1 கிலோ நெய்னு அளந்து சொன்னீங்கன்னு கேட்க, அதுக்கு விவசாயி, ஐயா என்கிட்ட ஒரு தராசு தான் இருக்கு. இந்த பிரெட் வியாபாரி தினமும் எனக்கு 1 கிலோ அளவு பிரெட் துண்டுகளை தருவார். அதுக்கு பதிலாக நான் அவருக்கு 1 கிலோ நெய்யை கொடுப்பேன். அவர் கொடுக்குற பிரெட்டுக்கு சரிசமமான அளவு நெய்யை தராசில் அளந்து தான் நான் அவருக்கு கொண்டு வந்து தருவேன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட நீதிபதிக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சிருச்சு. அந்த பிரெட் வியாபாரியோட அளவு தவறாக இருந்தனால தான் அதை வச்சு அளந்த நெய்யோட அளவும் கம்மியாக இருந்திருக்கு. நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறதாங்க நமக்கும் திரும்பி வரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி.